டே கிளம்புடா. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க இருந்தேன்னா சேனல் பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது, அடிச்சா அமுச்சு விட்டுருவேன். ரொம்ப பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப பண்ணிட்டு இருக்கேன், கடுப்பேத்திட்டு இருக்கேன்.
அப்படிதான் பண்ணுவேன். உன்னால என்ன பண்ண முடியும்?
முடியல. நீங்க பைத்தியத்தெல்லாம் கெஸ்டா கூப்பிடுவீங்களா?
பைத்தியத்தெல்லாம் கெஸ்ட்டாக கூட்டதுனால தானே மேடம் நீங்கள் வந்தீங்க.
அதாவதுங்க நான் இவ்வளவு பொறுமையா
ப்ரோ இதை இதை எடுத்து என் தோல்ல வைங்க. இந்த காலை
அறிவில்ல அறிவில்ல எவ்வளவு பொறுமையா இருந்துட்டு இருக்கிறதே. காலை தூக்கி வச்சுட்டு போட்டிருக்க.
கால் மேல
பொம்பளை பொண்ணு முன்னாடி அப்படி காலை தூக்கலாமா நீயே? இங்க எங்கனாலும் எங்க வேணாலும் கேமரா வைப்பாங்க. அவ்வளவு பொறுமையா இருந்திருக்கேன்.
இங்க எல்லா இடத்துலயும் அந்த மாதிரிலாம் கேமரா வைக்க மாட்டாங்க.
இங்க பாருப்பா, ஒரு வார்த்தை பேசுற நான் வாங்கிருவேன்.
எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு இடத்த தான் சிசிடிவி கேமரா பாத்ரூம்ல மட்டும்தான் வச்சிருக்காங்க.
பல்லுகளெல்லாம் கழன்றும், பல்லுகளெல்லாம் கழன்றும், பல்லுகளெல்லாம் கழன்றும், பல்லுகளெல்லாம் கழன்றும்.
அவருக்கு வயித்தால போகுது, அதனால அடிக்கடி பாத்ரூம்.
சார் கொஞ்சம் இவங்களை கூட்டு போறீங்களா?
ஏங்க பாத்ரூம் போறாங்க லூசுத்தனமா அவங்கள கூட்டு போக சொன்னா நான் எப்படி
யாரோ கூட்டு போங்க இவனை.
பாத்ரூமுக்கா? எனக்கே வேலை இருக்கு, உங்களுக்கு வேலையே இல்லையா?
இங்க பாருங்க, எனக்கு வேற இருக்குங்க, காண்டாதுங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு பொறுமையா நான் எங்கேயுமே இருந்தது கிடையாது.
சார் வராங்க. இங்க
உனக்கு அறிவில்லை, உங்களுக்கு அறிவில்லைங்களா? டேய் உனக்கு அறிவில்லையாடா? ஐயோ, நான் ஏதோ பைத்தியத்திட்ட மாட்டிட்டேனா? ஸ்டுடியோல யாருமே இல்லையே. ஒரே நிமிஷம். டேய் என்னடா பிரச்சனை? டேய் சிரிக்காதடா, காண்டாதடா. டேய் ஒரே நிமிஷம்டா, நீ கிளம்புறேன்னு சொன்னியே, கொஞ்சம் கிளம்புடா.
ஏன் மேடம்?
இல்ல இப்ப நீதான் இல்ல இப்போ இப்ப நீங்க தான் சொன்னீங்க கிளம்புறேன்னு, கிளம்புங்களேன்.
நான் கிளம்புவோம், நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க.
இல்லைங்க இப்ப நீங்க கிளம்புறேன்னு சொன்னீங்க, நான் ஒரு ஃபியூ மினிட்ஸ் பாப்பேங்க, யாரும் எடுக்கலைன்னா நான் கிளம்பிடுவாங்க. டே கிளம்புடா. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க இருந்தேன்னா சேனல் பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது, அடிச்சா அமுச்சு விட்டுருவேன். ரொம்ப பண்ணிட்டு இருக்க, ரொம்ப பண்ணிட்டு இருக்க, கடுப்பேத்திட்டு இருக்க.
அப்படி தான் பண்ணுவேன். உன்னால என்ன பண்ண முடியும்?
சார் கிளம்புறீங்களா சார்?
போக முடியாது.
சரி சார், கொஞ்சம் ஒழுங்கா பிஹேவ் பண்ணுங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் பார்க்குறேன், நானே கிளம்பிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் நாகரிகமா சிரிச்ச மட்டும் எனக்கு காண்டேத்தாதீங்க, புரியுதுங்களா?
சரிடி.
கொலை சாரி
சரி.
இல்லை இல்லை, இப்போ என்ன சொன்னீங்க?
இல்லை, என் லவ்வரு நாம டக்குன்னு இடையில குறுக்க வந்துருச்சு, அதான் டீன்னு வந்துருச்சு.
ஓ, உன்னுடைய லவர் என்ன மாதிரி இருப்பாங்க? என்ன மாதிரி
ஆமாம்.
உன் மூஞ்சுக்கு. சரி, அது உன் லவர். நான் டாக்டர் ஷீபா லூர்தஸ். அதனால என்ன பார்த்தா இந்த லவர்கிட்ட பேசுற மாதிரிலாம் பேசக்கூடாது, ஓகேயா? அங்க பின்னாடி கூட ஒரு சேர் இருக்கு பாருங்க, நீங்க அங்க கூட கம்ஃபர்டபுளா உட்காரலாம்ல.
அங்கெல்லாம் நல்லா உட்கார முடியாதுங்க. நீங்க வேணா அங்க போய் உட்காருங்க. என்னைய அங்க உட்கார சொல்றீங்க? என்ன உட்கார சொல்றதுக்கு நீங்க யாருங்க?
ஏங்க
நீங்க யாரு கேட்டேன். Who is this? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
Who are you? அது வந்துட்டு who are you?
என்ன நீங்க எனக்கு என்ன டீச்சரா? நீங்க டியூஷன் எடுத்துட்டு இருக்கிறதுக்கு?
யோ, ஒன்னு தெரிலனா பேசாதியா, கடுப்பேத்திக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி காண்டேத்துறியா, அதனாலதான் சொல்றேன் அங்க சே.
என்ன கோவப்படுத்தாதீங்க. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க கனகா டீச்சர் மாதிரி இருக்கீங்கன்னு நானும் கம்முன்னு அமைதியா இருக்கேன்.
Sorry, excuse me, you mean Kanaka teacher?
ஆமா, நான் அது ஒரு பெரிய கதை. பத்தாவது படிக்கும் போது அவங்க எட்டாவது படிச்சாங்க. சி, அவங்க எட்டாவதுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
கனகா டீச்சர்னு என்ன சொன்னியா?
ஆ ஆமா.
ஓகே, நான் கிளம்புறேங்க.
அப்படியே நீங்க இந்த பக்கம் திரும்பும் போது எங்க கணக்கு டீச்சர் மாதிரி இருக்கீங்க. கனகா டீச்சர், கணக்கு டீச்சர்.
இது சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன்.
அதுதாங்க நானும் அப்போ முடிவெடுத்தேன். அதுலேருந்து இதுக்கப்புறம் நான் இது வரைக்குமே சிங்கிளா இருக்கேன்.
ஓ, அதையும் கரெக்ட் பண்ணிருந்தியா டீச்சரையும்?
இல்லை, என்னை பார்த்தா அப்படியே அது இருக்குது உங்களுக்கு.
இப்பதானே சொன்ன அதுக்கப்புறம் ஃபுல்லா சிங்கிளா இருக்கேன்னு.
என்னுடைய பர்சனல் கேட்கறதுக்கு நீங்க யாருங்க?
ஏப்பா நீ தான்ப்பா சொன்ன கனகா டீச்சரு கதை அப்படின்னு. நான் ஏதாவது கேட்டேனாப்பா? உங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியல. கொலகான்ல இருக்கேன், கொலகான்ல இருக்கேன். கொஞ்சம் புரிஞ்சுட்டு நீங்களும் ஒரு சக மனிதர், கொஞ்சம் அமைதியா அமைதியா இருந்தா போதும், எதுவும் வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருங்க.
அது என்னால இருக்க முடியாதுங்க. அது என்னால அமைதியாவே இருக்க முடியாது. நார்மலா இரு, நான் நார்மல் பர்சனே கிடையாது.
டே டே சரியும் நார்மலா இல்லைன்னா நீங்க யாரு சார்?
என்னால அமைதியா இருக்க முடியாது. எனக்கு
தேவ பிறவியா?
நான் எங்கேயாவது ஏதாவது வாய் விட்டு எங்கேயாவது சண்டை, சிக்கல், பிரச்சனை, இது இது ஏதாவதுல இருந்து ஈடுபட்டுக்கிட்டே இருப்பேன்.
அப்ப தெரியுதுல்ல சார், அப்ப கொஞ்சம் மூடிட்டு இருக்கலாம்ல சார்.
அதுதான் என்னால இருக்க முடியலங்க. பாருங்க, இங்க பாருங்க.
சீ, அதெல்லாம் வேற காமிச்சுக்கிட்டு கன்றாவி.
சரிங்க சார், நான் கிளம்புறேன். சந்தோஷமா பாருங்க. ஓகேங்களா? நீங்க பாக்குறீங்களா? ஓகேங்களா சார்? நிம்மதியா சார்? நான் கிளம்பட்டுங்களா?
கிளம்புங்க. என்ன இவ்வளோ ஹைட்டா இருக்கீங்க?
புரியல.
இவ்வளோ ஹைட்டா இருக்கீங்க
இங்க பாருப்பா, கொலகான்ல இருக்கேன், கொலகான்ல இருக்கேன், கொலகான்ல இருக்கேன்.
நீங்க, எப்படி இவ்வளோ ஹைட்டா ஆகுனீங்க? இப்போ என்ன திட்டணும் அதானே உங்களுடைய நோக்கம்? என்னை அடிக்கணும் அதானே?
இல்ல இல்ல,
அடிச்சா அடிச்சுட்டு போங்க, சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
ஆ தப்பா நினைக்காத. நீ அடி வாங்கிடு
நீங்க அடிச்சிட்டீங்கன்னா நான் என் வேலையை பார்த்துட்டு போவேங்க, அடி வாங்குற வரைக்கும் தான்.
அப்பா, சும்மாவே கொலவெறில இருக்கேன்.
அதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அடிக்க மாட்டேங்கிறீங்களே. டக்குன்னு அடிங்க, எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு மேடம். அடிங்க மேடம், ஒரு அடி அடிங்க, எனக்கு வேலை கிடக்கு மேடம். வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு உட்காந்துருக்கேன். ஏய் லூசு, உன்கிட்ட தான் பேசுறேன், அடி.
எக்ஸ்கியூஸ் மீ,
எக்ஸ்கியூஸ் மீலாம் பேசிட்டு இருக்காத எச்சத்தனமா.
இப்ப லூசன்னு என்ன சொன்னியா?
ஆமா அடி, நான் எவ்வளவு தர லோக்கலா பேசிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா எக்ஸ்கியூஸ் மீ சாரி லைக் திஸ்ன்னு இருக்க. அடி டக்குன்னு, டைம் ஆச்சு எனக்கு. இப்ப அடிக்க போறியா இல்லையா? நானே என்ன அடிச்சுட்டு நான் செத்து போட்டா?
இங்க பாரு, நீ ஏதோ விளையாண்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ யாருன்னு தெரியல.
எனக்கு வந்து யார்த்தையாவது அடி வாங்கலாம் எனக்கு தூக்கம் வராது. அடி
இங்க பாரு, நீ ஏதோ விளையா,
அடி போ, அடிக்க போறியா இல்லையா? அடி, நான் அடி வாங்கிட்டு கிளம்பணும்.
உனக்கு என்னை பத்தி தெரியலப்பா, அதனால பேசுற பேசு. நான் ஏதோ நான் கை ஓங்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்க. ரொம்ப அமைதியா இருந்துட்டு இருக்கேன்.
ஷோ, என்ன கை ஓங்கி அடிக்கணும்னு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். அடி.
அடிங்க சொல்லு.
அது என்ன திருடருங்கிற மாதிரி வந்து அடிங்க, என்ன தூக்கி போட்டு உதைங்க. சரிங்க அடிங்க. பைத்தியம். என்ன சொன்ன? நான் சொல்ல, ஊரே சொல்லுது என்ன. இந்த ட்ரெஸ் எந்த கல்ல எடுத்தீங்க? ஜவுளி கல்ல தானே? பின்ன என்ன ஹோட்டல்ல எடுக்க முடியும்?
ஒரு நிமிஷம் மிஸ்டர், ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருந்துருங்க, உங்களுக்கு நல்லது.
ஏன்
புரியல, ரொம்ப கோபத்துல இருக்கேன். இந்த அளவுக்கு யாரும் என்ன கோபம் ஆக்குனது கிடையாது. இவ்வளவு பொறுமையா யார்ட்டையும் நான் பேசினது கிடையாது. ஒரு
நீங்க கோவத்துல இருக்கும்போது வெக்கப்பட்டு சொல்றீங்க கோவத்தையே, ரொம்ப கோவத்துல இருக்கேன் அப்படின்னு.
ஃபோன் ரீசார்ஜ் பண்ணீங்களா? வந்து உட்காந்துலேருந்து ஐம்பது தடவை கால் பண்ணுறீங்க, இன்னும் அட்டன் பண்ணாத இருக்காரு அந்த ஆளு.
ஆம், ஒரு நிமிஷம்.
சரி மேடம் அடிங்க, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
இல்லப்பா, நீ கிளம்புங்களேன் கொஞ்சம்.
இல்லை நீங்கள் அடிங்க, நான் கிளம்புறேன், கொஞ்சம் வேலை இருக்கு மேடம், தப்பாக எடுத்துக்காதீங்க.
அப்பா நீ ரெண்டு நிமிஷம் இப்படி பேசிட்டே இருந்தாலே நீ அரை வாங்கிடுவியோன்னு பயத்துல நான் கொஞ்சம்
சட்டுன்னு அடிங்க. இல்லை நீ அது அதான் மேடம் அடிங்க டக்குன்னு, நான் கிளம்பணும் மேடம், எனக்கு வேலை இருக்கு. ஆட்டோ வேற வெயிட் பண்ணுறதுக்கு, ஃபோன் அடிச்சு வேற சொல்லிட்டேன் வர சொல்லி.
ஆஹ், இருப்பா, ஒரு கால் வருது. ஹலோ.
ஏங்க அது அப்புறம் பேசிக்கலாம், அடிங்க. எனக்கு அது என்ன அவ்வளோ முக்கியமான காலா அது?
பா, முக்கியமான கால் ஒரு
அடிச்சிட்டிங்கன்னா நான் வேலைக்கு போகணுங்க.
ஒன்றும் இல்லைங்க, சொல்லுங்க. ஆ ஹலோ. ம் சார், இப்போ இதுவும் சேனல் நம்பருங்களா? எனக்கு நீங்க யாருன்னு தெரிலங்க. ராகுல்னு ஒருத்தர் கால் பண்ணாரு, இன்னொரு கெஸ்ட் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. முடியல. நீங்க பைத்தியத்தெல்லாம் கெஸ்டா கூப்பிடுவீங்களா? இல்ல வேற ஏதாவது ரூம் வந்துருவாங்கன்னா எப்பங்க வந்துருவாங்க? ஒன்றரை மணி நேரங்க.
பைத்தியத்தெல்லாம் கெஸ்ட்டாக கூட்டதுனால தானே மேடம் நீங்கள் வந்தீங்க.
இ- இல்லைங்க, நான் வேற பேசிட்டு இருக்கேங்க சார். ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுவேன் சார். இவ்வளவு நேரமா ஏன் சார் அந்த ராகுல் அவங்க எடுக்கல?
ஒரு மணிக்கு வந்துட்டு ரெண்டு ம ரெண்டு மணி ஆகுது, அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னு வந்தா காட்டிட்டு இருக்கீங்களா மேடம்?
இங்க பாருப்பா, இப்ப வந்துருவாங்க, ஓகேயா?
ஓகே,
உன்னையே இன்டர்வியூ பண்ணிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு நான் போயிடுறேன், ஓகேயா?
புரியல.
உன்னையே ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பண்ண சொல்றேன்.
ஆ
நல்லபடியா இன்டர்வியூ முடிச்சுட்டு நீ போ. என்கிட்ட அடி உத வாங்கிட்டு போன மாதிரி இருக்க வேணாம், ஓகேயா?
அதுதான் வேணுங்கிறேன்ல, அடிதான் வேணுங்கிறேன்ல. அடி என்ன நான் தான் கேட்குறேன்ல, அடி
அடிங்க
அடிங்க அடிங்க அடிங்க மேடம். என்ன
சார், எவ்வளவு நேரம் சார்?
சாரி, கோவப்படாதீங்க.
சார் ஒன்னே முக்கால் மணி நேரம் சார்.
புரியுது புரியுது. டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் சரிங்களா?
தன்னாலே வெளிவரும் தயங்காதே
தப்பா எடுத்துக்காதீங்க.
சார் அட்லீஸ்ட் என்ன வேற ஒரு ரூம்லயாவது வெயிட் பண்ண சொல்லுங்க சார்.
தலைவன் இருக்கிறான்.
எனக்கு ஆம், ரொம்ப என்ன படுத்துறாங்க உங்க guest.
Two minutes two minutes wait பண்ணுங்க, நான் அரேஞ்ச் பண்ணுறேன். பிரதர், நீங்கள் இங்கேயே இருக்கீங்களா எப்படி?
நான் எங்கன்னா போய் சுத்திட்டு வரேன் ப்ரோ, போர் அடிக்குது எனக்கு, வேலை அதிகமாக இருக்கு.
கொஞ்சம் அமுச்சு விடுங்க சார் ப்ளீஸ். இல்ல என்கிட்ட அஹ், நீங்க இப்ப வரலன்னா தப்பா நினைச்சுக்க வேணாம். ரொம்ப நாகரிகம் கருதி பொறுமையா போயிட்டு இருக்கேன்.
கலை ப்ளீஸ்.
நம்ம கெஸ்ட் தான் வந்திருக்காங்க.
அதுக்கு என்ன மேடம் கால் மேல கால் போட்டு உட்கார்றது தப்பா?
கலை பேரு கலையா?
என் தோல்ல கொஞ்சம் எடுத்து வைங்க ப்ரோ. இது
பேரு கலையா? இங்க பாரு மிஸ்டர்,
கலை கலை ப்ளீஸ்.
அதாவதுங்க நான் இவ்வளவு பொறுமையா
ப்ரோ இதை இதை எடுத்து என் தோல்ல வைங்க இந்த காலை.
அறிவில்ல அறிவில்ல எவ்வளவு பொறுமையா இருந்துட்டு இருக்கிறது. காலை தூக்கி வச்சுட்டு போட்டிருக்க.
கால் மேல
பொம்பளை பொண்ணு முன்னாடி அப்படி காலை தூக்கலாமா நீ? அறிவில்ல. நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன் பொறுமையா.
கால்
என்னென்னவோ பண்ற, காலை தூக்கி மேல போடுற, அப்படி பண்ற, பெப்பர பண்ற. பொம்பளை புள்ளனா அது ஒரு நாகரிகம் இருக்காது. கண்ணாடி கூட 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 மூஞ்சுக்கு கண்ணாடி ஒரு கேடு.
ஏங்க நாடி இது இங்க பல்லாவரத்துல நூறு ரூபாய்க்கு எடுத்தேன்.
ஒரு லிமிட் தான் சொல்றாங்கல்ல. ஒழுங்கா மூடிட்டு உட்காருன்னா உட்காரு. எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்கிற மாதிரி இருக்கிறது. இங்க எங்கனாலும் எங்க வேணாலும் கேமரா வைப்பாங்க. அவ்வளவு பொறுமையா இருந்திருக்கேன்.
இங்க எல்லா இடத்துலயும் அந்த மாதிரிலாம் கேமரா வைக்க மாட்டாங்க.
இங்க பாருப்பா, ஒரு வார்த்தை பேசுற நான் வாங்கிருவேன்.
எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு இடத்த தான் சிசிடிவி கேமரா பாத்ரூம்ல மட்டும்தான் வச்சிருக்காங்க.
பல்லுகளெல்லாம் கழன்றும், பல்லுகளெல்லாம் கழன்றும், பல்லுகளெல்லாம் கழன்றும், பல்லுகளெல்லாம் கழன்றும். சார் வெளியே கொண்டு போங்க,
இன்னும் ஆள் வந்ததுக்கு அப்புறம் மாறிட்டாங்க இவங்க.
கலை வெளியே வந்து
வெளியே கொண்டு போங்க.
இல்ல நீங்க இல்லாத போது கம்முன்னு இருந்தாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து ஒரு துணிச்சல் ஆயிடுச்சு போல இருக்கு.
ப்ளீஸ் மெயின்டைன் பண்ணுங்க.
மிஸ்டர் பேர் என்ன சொன்னாங்க?
ராகுல்
கலை கலை
என் பேருங்களா?
இங்க பாரு, நான் வந்துட்டு வன்முறைய என்கரேஜ் பண்ற ஆள் இல்ல. ஆனா இன்னும் ஒரு நிமிஷம் போச்சுன்னா
அப்ப நான் என்ன தீவிரவாதியா நானு?
போடா, போ போ போ,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, மேலாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
கிளம்பி போ. கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன், கிளம்பி போ. எங்க சார் இருக்கீங்க எல்லாம்? எங்க இருக்கீங்க
எல்லாம் ஒளிஞ்சிருக்காங்க. அங்க அந்த டேபிளுக்கு அடியில ஒருத்தர் ஒளிஞ்சிருக்காரு. மேல இது மே இது மேல ஒருத்தர் ஒளிஞ்சிருக்காரு.
ராகுல் சார்? இப்ப வந்துட்டு போன எங்க? உத வாங்கிருவேன்.
கேமராமேன் வந்து
உத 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 முடியா பாரு. ஸ்பிரிங் எப்படி நடந்துக்கணும்னு தெரியல கேமரா முன்னாடி.
ஏங்க என் தலைமுடிக்கு நான் அவார்டு வாங்கியிருக்கேங்க.
போறியா?
ஏங்க நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கறேன், கால் மேல கால் போட்டா தப்பு இல்ல போது தோல் மேல தோல் மேல கால் போட்டா அப்ப தப்பா?
கால் மேல கால் போடுறது வேறப்பா. நீ எப்படி போட்டிருந்த? கால் எடுத்து பப்பரப்பான தூக்கிட்டு உன் காலை கழுத்துக்கிட்ட கொண்டு வர.
ஏங்க கால் மேல கால் போட்டா தப்பு இல்லைன்னா
கால் காலை இறக்கு, காலை இறக்கு, காலை இறக்கு.
ஏன் காலுங்க கால் மேல கால் போடுறது நான் போ பண்ணுவேங்க. இதுல என்னங்க உங்களுக்கு இருக்கு?
இங்க பாருப்பா,
நான் கால் மேலேயும் கால் போடுவேன், தோல் மேலேயும் கால் போடுவேன்.
ரொம்ப ரொம்ப படுத்திட்டு இருக்க, ரொம்ப படுத்திட்டு இருக்க. யாராவது இருக்கீங்களா? ராகுல் சார் வாங்க, கிளம்புடா போ. பேர் என்ன சொன்னாங்க
காக்கா என் பேரு. காத்து கருப்பு கலையை ஷார்ட்டா சுருக்கி சொல்லுவாங்க.
சார்? நீங்க எங்க சார் அடிக்கடி போறீங்க?
சாரி சாரி ஆக்சுவலாக உங்களுக்கு டைமிங் வந்து ஒன் ஓ கிளாக் சொல்லியிருந்தாங்க நினைக்கிறேன்.
பாத்ரூம் போறாங்க.
ஓ
நீங்கள் கொஞ்சம் ப்ரியராக வந்திருக்கீங்க, பட் ஓகே தான். பட் இவருக்கு அடுத்த ஒரு ஷார்ட்ல கொடுத்துருந்தாங்க.
அவருக்கு வயித்தால போகுது, அதனால அடிக்கடி பாத்ரூம்.
சார் கொஞ்சம் இவங்களை கூட்டு போறீங்களா?
ஓகே ஓகே கலை, நீங்க கொஞ்சம் வெளியே வந்துடுறீங்களா?
ஏங்க பாத்ரூம் போறாங்கங்க, லூசுத்தனமா அவங்கள கூட்டு போக சொன்னா நான் எப்படி போறது? ஐயோ, மேடம், மேடம்.
யாரோ கூட்டு போங்க இவனை,
கலை ப்ளீஸ் வெளியே வாங்க.
கூப்பிட்டு போங்க,
பாத்ரூமுக்கா?
கூப்பிட்டு போங்க இவனை. முடி முடி முடிய பாரு, முடிய பாரு,
இது வரைக்கும் நான் எத்தனையோ பேர்ட்ட அடி வாங்கியிருக்கேன்.
ஏதோ மங்கூஸ்க்கு.
ஆனா இவ்வளவு சாஃப்டான அடிக்கிறது நீங்க மட்டும்தான். உங்க அடி எனக்கு வலிக்கவே மாட்டேங்குது மேடம்.
சார் எங்க இருக்கீங்க? டேய் போடா, கிளம்புடா கிளம்புடா, கிளம்பு கிளம்பு போ.
அந்த மாதிரி டீசெண்டா நாயை துரத்துற மாதிரி வரட்டிருந்தீங்கன்னா நான் போயிருப்பேன். என்ன உட்கார வச்சுட்டு சாரு எக்ஸ்கியூஸ் மீ லைக் இது இதெல்லாம் பேச்சா இது?
ஓ டேய் போ.
அப்படி சொல்லுங்க மேடம், அப்படி டீசெண்டா பேசி பழகுங்க. கரெக்டா?